Stock market பெஸ்ட்டா இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்ட்டா? எதில் வந்து அதிகமான லாபம் பார்க்க முடியும்?
நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஷேர் ஹோல்டிங் கிடையாது, ஓட்டிங் ரைட்ஸ்லாம் உங்களுக்கு கிடையாது. அவங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ they become the share holder. உங்களுக்கு போனஸ் கிடைக்குமா? கிடைக்காது. ரைட்ஸ் கிடைக்குமா? கிடைக்காது. டிவிடெண்ட் கிடைக்குமா? கிடைக்காது. பாண்ட்லேருந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா? கிடைக்காது. இது எல்லாம் அவங்களுக்கு தான் போய் சேரும். அவங்க வந்து பார்த்து பிரித்து தரது தான் உங்களுக்கு பைசா. ஒரு முப்பது பர்சன்ட் ஆஃப் the என்ன சொல்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்ஸு லாங் டேர்ம்லேயே கூட ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ மியூச்சுவல் ஃபண்டு ஃபெயிலே ஆகாது அப்படின்றதே கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண ஒரு டிஸ்க்ளைமர் தெளிவாக போட்டுறாங்க. Mutual fund investments are you know subject to market risk, past performance might not reflect future அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக.
இப்போ வந்து புதுசாக ஒரு விளம்பரம் வருது, மியூச்சுவல் ஃபண்ட் சைகேன்னு.
மார்க்கெட் எப்பப்பெல்லாம் மேலே இருக்கோ அப்போல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் சஹி ஹே அப்படின்வாங்க. நாற்பதாயிரம் பேர் பார்த்து ஒரு ஒரு ரூபா வாங்கினா என்ன அப்படின்வான். ஏன் அது பேர் கடனில் பிச்சைன்னுவான் இல்லையா? அதை மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு நாலு கோடி பேரை பார்த்து நாலு கோடி பேர்ல பத்து பத்து ரூபா வாங்கிட்டு நாற்பது கோடி ஆட்டையை போடுறது.
ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு அதில் ரிஸ்க் இருக்குன்னு சொல்லுங்கள்.
டெஃபினட்டாக பெரிய ரிஸ்க்கு தான். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு ஸ்டாக் சூஸ் பண்ணி அதில் எஸ்ஐபி மோடில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா ஜெயிக்கிறது ஜாஸ்தி, சான்ஸ் ஜாஸ்தி. இந்த மியூச்சுவல் ஃபண்டு எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணுறான்?
ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி ஆறே முக்கால் லட்சம் வந்து
ஆறே முக்கால் லட்சம் பைசா வந்தது. நான் வந்து ஏ பரவாயில்லப்பா, நான் பேங்க் இன்ட்ரெஸ்ட் கூட ஜாஸ்தி கொடுத்தான் இருபது பர்சன்ட் அப்படின்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசியிருந்தேன், பாரு உன்னை எப்படி ஏமாத்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி he told me one story.
இப்போ அதே மாதிரி இப்போ ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில் ஹையஸ்ட் ரிட்டர்ன் அப்படின்றது ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில் எவ்வளோ இருந்திருக்கு சோஃபா?
பத்தாயிரம் பர்சன்ட் இருபதாயிரம் பர்சன்ட் கூட இருந்திருக்கு sir return sir.
Mutual fund versus நம்ம ஸ்டாக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிட்டர்ன்ஸ் எங்கே அதிகமாக பெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்?
stocks தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க நிறைய சஜஷன்ஸ்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, stock market பெஸ்ட்டா இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்ட்டா, எது வந்து சரியாக இருக்கும், எதில் வந்து அதிகமான லாபம் பார்க்க முடியும் அப்படின்ற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. உங்களுடைய ஃபஸ்ட்டு டேக் என்ன, stock market or mutual fund?
Mutual fund stock மார்க்கெட்டில் தான் இருக்குது first. Okay, they invest in stock market or debt fund depending எந்த இடத்துல நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணுறாங்க. அவங்களும் ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் இருக்காங்க. எனக்கு மார்க்கெட்டை பற்றி அவ்வளோவா தெரியாது, எனக்கு டைம் கிடையாது, எனக்கு வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பற்றி ஒன்றும் தெரியாது, டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி ஒன்றும் தெரியாது, எனக்கு வந்து டைவர்சிஃபிகேஷன் பல ஷேரில் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது இப்படின்னு சொல்லிட்டு இருந்தது அப்படின்னாக்கா டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு சாய்ஸு மியூச்சுவல் ஃபண்ட் தான். ஓகே, நீ நூறுரூவாய்க்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் வாங்க முடியாது, ஆயிரத்தி இரநூறுவா இருக்கான் இல்லையா?
நீங்கள் எஸ்ஐபி போட்டிங்க, நூறுரூவா கூட போடலாம், ஐநூறுரூவா கூட எஸ்ஐபி போடலாம் இல்லையா? நீங்கள் ஐநூறுரூவா போட்டிங்கன்னா கூட இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ஒரு பார்ட் ஷேர் உங்களுக்கு கிடைக்கும் அவங்களோட ஸ்ப்ரெட்டு படி இல்லையா? ஸோ நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருந்தால் கூட அவங்க வந்து உங்களை மாதிரி ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் பேர்கிட்ட பைசா கலெக்ட் பண்ணுறதால அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற எல்லா ஷேர்ஸ்லேயும் உங்களுக்கு ஒரு பார்ட்டு கிடைக்கும். இது வந்து ஆஸ் அ ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் உங்களால் பண்ண முடியாது, டைவர்சிஃபிகேஷன் பண்ண முடியாது, பெரிய பெரிய ஷேர்ஸில் சின்ன கேப்பில் வச்சு இன்வெஸ்ட் பண்ண முடியாது, எஸ்ஐபி மோடில் கூட இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஐநூறுரூவா ஆயிரரூபா தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, புது இன்வெஸ்டராக இருந்தீங்க அப்படின்னாக்கா டெஃபினட்டாக மியூச்சுவல் ஃபண்ட் தான் பெஸ்ட்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட், stock market ரெண்டுலேயுமே வந்து ஓனர்ஷிப் அப்படின்ற ஒன்று இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் டைரெக்டாக அந்த ஸ்டாக்கை வாங்கும்போது நம்மளும் ஒரு பங்குதாரர் அப்படின்ற மாதிரி ஆயிடுறோம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லேயுமே அதே மாதிரியான ஒரு ஓனர்ஷிப் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன ஓனர்ஷிப்பை பொறுத்தவரையில்?
We become a share holder. நமக்கு டைரக்ட் எஸ்ஐபி பண்ணுறோம் அப்படின்னாக்கா எனக்கு அந்த அந்த கம்பெனியில் I become a share holder. என் என்னோட ஷேர் வந்து என்னோட டிமேட் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஷேர் ஹோல்டிங் கிடையாது, ஓட்டிங் ரைட்ஸ்லாம் உங்களுக்கு கிடையாது. அவங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ they become the share holder on your behalf. அவங்க தான் வந்து ஷேர் ஹோல்டர் ஆவாங்க. உங்களுக்கு போனஸ் கிடைக்குமா? கிடைக்காது. ரைட்ஸ் கிடைக்குமா? கிடைக்காது. டிவிடெண்ட் கிடைக்குமா? கிடைக்காது. பாண்ட்லேருந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா? கிடைக்காது. இது எல்லாம் அவங்களுக்கு தான் போய் சேரும். அவங்க வந்து பார்த்து பிரித்து தரது தான் உங்களுக்கு பைசா.
இப்போ ஓனர்ஷிப்பை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டில் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ அதே மாதிரி ரிஸ்க்குன்னு பார்க்கும்போது சார், இப்போ ரிஸ்க்குன்னா மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ரிஸ்கே கிடையாது அப்படிம்பாங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ரிஸ்கே கிடையாது, உங்களுடைய முதலுக்கு மோசமாகாது அப்படிம்பாங்க. வேற ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் ஸ்டாக் மார்க்கெட்டில் ரிஸ்க் அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இதில் இருக்கக்கூடிய நுவான்சஸ்லாம் என்ன?
ஒரு முப்பது பர்சன்ட் ஆஃப் the என்ன சொல்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்ஸு லாங் டேர்ம்லேயே கூட ஃபெயிலியர் ஆகிருக்கு. முப்பது பர்சன்ட். நீங்கள் ஒரு A M I F I Association of Mutual Fund இருக்கு இல்லையா, ஆம்ஃபி, அந்த இது எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு twenty five to thirty percent of the mutual funds in long term also failed.
ஆம்ஃபி.
So mutual fund ஃபெயிலே ஆகாது அப்படின்றதே கிடையாது. ஒரு இன்னொரு பத்து பர்சன்ட்
மியூச்சுவல் ஃபண்டு ஃபெயில்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்களா, மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி ஃபெயில்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்க?
மியூச்சுவல் ஃபண்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ணதே தேவையான ரிட்டர்ன் கொடுக்காம லாங் டேர்மில் கூட இருந்திருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஆஃப் the funds nifty யை beat பண்ணல. nifty வந்து ஒரு பத்து பர்சன்ட் இந்த வருஷம் ஏறி இருக்குது அப்படின்னாக்கா, ஓவர் பீரியட் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது அப்படின்னாக்கா, இன் nifty பெஞ்ச் மார்க்கெட் இண்டெக்ஸை பீட் பண்ணாத மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அது ஒரு பத்து பர்சன்ட் இருக்குது. அதனால் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டதால் மட்டும் நம்ம வந்து சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது. இந்த ஒரு காரணத்தால் தான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண ஒரு டிஸ்க்ளைமர் தெளிவாக போட்டுறாங்க. Mutual fund investments are you know subject to market risk, past performance might not reflect future அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக.
இப்போ வந்து புதுசாக ஒரு விளம்பரம் வருது, மியூச்சுவல் ஃபண்ட் சகிகேன்னு.
அது ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. மார்க்கெட் எப்பப்பெல்லாம் மேலே இருக்கோ அப்போல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் சஹி அப்படின்வாங்க.
அப்போ தான் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. மியூச்சுவல் ஃபண்டுக்கு அவங்களோட லாஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பெரிய ஆட்கள் எக்ஸிட் பண்ணலாம். இது ஒரு பெரிய ஒரு விஷயம். நீ ஒரு போன வருஷம் வந்திருக்காது பெருசாக மியூச்சுவல் ஃபண்ட் சைஹே, இல்லாட்டி வந்து இந்த ஆட் வந்து போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷம் வந்திருக்கு, பதினெட்டாயிரத்தில் வந்திருக்காது. இருபத்தாறாயிரம் வந்தோடனே வரும். ஸோ நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் அவன் திருப்பி டிப்ளாய் பண்ணுவான்ல, அவன் போய் ஹையஸ்ட் ரேட்டில் வாங்குவான். பெரிய ஆட்கள் ஹையஸ்ட் ரேட்டில் மியூச்சுவல் ஃபண்டு கொடுத்துட்டு மார்க்கெட் கொஞ்சம் கீழே இருக்கும். இது வந்து it is happening for quite some time.
சரி, இப்ப ரிஸ்க் இருக்குன்னு சொல்றீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லயும் ரிஸ்க் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட்ட பொறுத்தவரையில எந்த அளவுக்கு அதுல ரிஸ்க் இருக்குன்னு சொல்றீங்க?
டெஃபினட்டாக பெரிய ரிஸ்க் தான். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் இருந்தால் கூட அட்லீஸ்ட் உங்கள் கேபிட்டல் ஓவர் லாங் பீரியட் ப்ரொடக்டடாக இருக்கும். ரிட்டர்ன்ஸ் வந்து பெருசாக வரலனா கூட உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட்னாலும் நிச்சயம் ரிட்டர்ன் கிடச்சிரும். ஒரு சில ஃபண்டில் ஈவன் பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் கூட கிடைக்குது அப்படி, லாங் டேர்மில் போகும்போது கிடைக்குது அப்படின்னு வச்சுங்களேன். So compare to mutual fund, stock market direct investment is definitely riskier தான்.
இப்ப ஸ்டாக் மார்க்கெட்ல ரிஸ்க் இருக்குன்னு சொல்லும்போது, அந்த ரிஸ்க்க எப்படி ரீட் பண்றது சார்? இந்த ஸ்டாக்க வாங்குனோம் அப்படின்னா, நிச்சயமா நமக்கு வந்து பெரிய ரிஸ்க் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பல்ஸ் பண்ண முடியும்ல. அந்த மாரி அந்த ரிஸ்க்க எப்படி நம்ம கால்குலேட் பண்ண முடியும்? இப்போ கால்குலேட்டிவ் ரிஸ்க் எப்படி நம்ம எடுக்க முடியும் stock market?
ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் வர ப்ரொமோட்டர்ஸு ஒரு eighty to ninety percent okay, உங்களுக்கு எனக்கு பைசா கொடுக்க தான் வரல. இந்த கம்பெனி நடத்துறது நான் வந்து நெல் எட்டுன்னு வரேன், நீ உமி எட்டுன்னு வா, ரெண்டு பேரும் ஊதி ஊதி வந்து சமைச்சு சாப்பிடுவோம், அதுக்கெலாம் வரதில்லை இல்லையா? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பைசா போட்டு உங்களுக்கு வந்து நூறு மடங்கு இரநூறு மடங்கு பைசா கொடுக்குறது வரான், அதெல்லாம் வரதில்லை. Eighty to ninety percent of the promoters மார்க்கெட்டுக்கு வரது மார்க்கெட்லேருந்து பைசா வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லேயே பைசா எடுத்து போது தான். வானம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த அது சிம்பு சார் நடிச்சது.
சிம்பு நடிச்சது.
அதில் வந்து சிம்பு சார் கேட்பார், ஏய் எனக்கு நாற்பதாயிரம் பைசா வேண்டாம், ஒரு நாற்பது பேர் ஐடென்டிஃபை பண்ணிட்டா நாற்பது பேர்ட்டேருந்து ஆயிரரூவா வாங்கிட்டு நாற்பதாயிரம் பண்ணலான்னு. சந்தானம் சார் சொல்லுவார், ஏ நாற்பதாயிரம் பேர் பார்த்து ஒரு ஒரு ரூபா வாங்கினா என்ன அப்படின்வான். ஏன் அது பேர் கடனில் பிச்சைன்னுவான் இல்லையா? அதை மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு நாலு கோடி பேரை பார்த்து நாலு கோடி பேர்ட்டு பத்து பத்து ரூபா வாங்கிட்டு நாற்பது கோடி ஆட்டையை போடுறது. Eighty to ninety percent of the promoters come to the market to skim. ஓகேவா? ஒரு பத்து பர்சன்ட் தான் ஜெனுவின் மார்க்கெட்டில் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா கேபிட்டல் ரைஸ் பண்ணி மார்க்கெட்டை மேலே எடுத்துன்னு போகணும் வருது. ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் அப்படி வச்சுங்களேன். இந்த பதினஞ்சு பர்சன்ட் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? ஒரு மூணு நாலு லிட்மஸ் டெஸ்ட் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர்ஸ் குவாலிட்டி, ப்ரொஃபஷனலி குவாலிஃபைடாக, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க? வைத்தியநாதன் சார் அப்படின்னாக்கா பேங்கிங்க்கு பெரிய ஆள், அவர் எங்கே போயிருக்கார், அவர் என்ன பண்ண போகிறார்? விக்ரம் பண்டிட் சார் ஜேஎம் ஃபினான்ஸ் வந்தார் இருபத்தஞ்சு ரூபா இருக்கும்போது. வந்த உடனே சொன்னேன் வாங்கன்ட்டு, நூற்றம்பது ரூபா வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த ப்ரொமோட்டரோட குவாலிட்டி இது first litmus test. Second litmus test, இது ஸ்கேலபிள், இந்தியா பூரா ஸ்கேலப் பண்ண முடியுமா?
இல்லாட்டி ஒரு லோக்கலாக எதாவது பண்ணிட்டு இருக்கானா, ஸ்கேலபிள் பிஸ்னஸா அப்படின்னு பார்க்கணும். மூணாவது மோனோபொலி, அட்லீஸ்ட் இவனுக்கு ப்ரைஸிங் கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இந்த மூணு நாலு லிட்மஸ் டெஸ்ட் பண்ணிட்டீங்கனாக்கா அந்த கம்பெனியை சூஸ் பண்ணலாம். இந்த டெஸ்ட்டில் ஃபா பாஸ் பண்ணாத எந்த கம்பெனியாக இருந்தாலும் அந்த பக்கம் போகாதீங்க, மேனிப்புலேட்டடாக தான் இருக்கும்.
சார், இப்போ இந்த டைவர்சிஃபிகேஷன் பற்றி பேசும்போது, இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஒரு மூணு நாலு ஃபண்டு வந்து வாங்கினா போதும். இப்படி நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு இன்றைக்கி ஓரளவு வந்து ஒரு ஃபினான்ஷியல் நாலேஜ் வச்சு ரொம்ப அதிகமான ஃபண்ட் இல்லாமல் ஒரு மூணு நாலு ஃபண்டில் வந்து ஒரு டிசிப்ளினாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் கற்றுக்குறாங்க. அங்கேயுமே வந்து டைவர்சிஃபிகேஷன் நிறையா இருக்குது. எல்லா ஃபண்டையும் வாங்கி போகிறவங்களும் இருக்கிறாங்க. பட் ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் வாட்ச் லிஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு stocks கிட்ட வச்சுக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துலேயும் வந்து ஒரு நாலு ஸ்டாக்கு, மூணு ஸ்டாக்கு, ரெண்டு ஸ்டாக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது. இந்த டைவர்சிஃபிகேஷனை பொறுத்தவரையில் நம்ம எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க? டைவர்சிஃபிகேஷனாக பார்க்கும்போது மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றது பெஸ்ட்டுன்னு தோணுதா, இல்லை வந்து stock market பெஸ்ட்டுன்னு தோணுதா?
As a retail investor, as a newbie, mutual fund தான் பெஸ்ட்டு. ஓகே, ஓரளவுக்கு ஓவர் பீரியட் நீங்கள் நாலேஜ் கற்றுப்பீங்க. எக்கனாமிக் டைம்ஸில் இடி வெல்த்னு சொல்லிட்டு மண்டே அன்றைக்கி ஒரு பேப்பர் வருது. Top hundred companies of India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறுபத்தஞ்சு எழுபது parameter, R O I, R O E, R O C E, debt to ratio, credit ratio, quick ratio, current ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறது, அறுபத்தஞ்சு எழுபது பேராமீட்டரில் இவங்கெல்லாம் இந்த இந்த ரேங்க்கில் இருக்கான், இந்த ஷேரை வாங்கலாம், number one, number two, number த்ரீன்னு ரேங்க் பண்ணுறோம். ஓகே, உங்கள் வேலை என்னன்னாக்கா இந்த இடி வெல்த்தில் போடுற அந்த ஹெட்டிங் போடுறான் இல்லையா, ஆர்ஓசினா என்ன, ஆர்ஓசிக்கும் ஆர்ஓஇக்கு என்ன வித்தியாசம், சாட் ஜிபிடியோ கூகுளிலோ போனாக்கா ஒரு கிடச்சிரும். ஓகே, ஒரு வாரத்துக்கு ரெண்டு விஷயம் அப்படின்னு கற்றுனீங்கனாக்கா முப்பது வாரத்தில் you will become a fundamental expert. அவன் எப்படி ரேங்க் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ஓகே, அதுக்கப்புறமா நீங்கள் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு stocks இதுதான் இருக்கணும். நூறு ஸ்டாக்லாம் ட்ராக் பண்ணாக்கா டென்ஷன் ஆகிடும். ஓகே, பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு ஸ்டாக் சூஸ் பண்ணி அதில் எஸ்ஐபி மோடில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா ஜெயிக்கிறது ஜாஸ்தி, சான்ஸ் ஜாஸ்தி. இந்த மியூச்சுவல் ஃபண்டு எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணுறான், எஃப்ஐஐஸ் எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணுறான், மங்கி சி மங்கி டூ, ஒரு பர்சன்ட் ஸ்டேக் இன் இன்க்ரீஸ் பண்ணிருக்கான் இந்த ஷேரில், ஒரு பர்சன்ட் ஸ்டேக்கு இந்த லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் கொடுக்குற ரிட்டர்ன்ஸோட ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மாஸ்டர் கெயின் நைன்டி டூன்னு ஒரு ஷேர். அப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணாக்கா ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணாக்கா கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் அவாய்ட் பண்ணலாம், இந்த டேக்ஸில் வந்து எயிட்டி ஜியில் அவாய்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணேன். ஓகேவா, ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் அதை வந்து விட்ரா பண்ணேன். எனக்கு வந்து ஆறே முக்கால் லட்ச ரூபா பைசா வந்தது. ஓகே,
ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி ஆறே முக்கால் லட்சம் வந்து
ஆறே முக்கால் லட்சம் பைசா வந்தது. நான் வந்து பரவாயில்லப்பா, நான் பேங்க் இன்ட்ரெஸ்டோட ஜாஸ்தி கொடுத்தான் இருபது பர்சன்ட் அப்படின்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசியிருந்தேன், பாரு உன்னை எப்படி ஏமாத்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி he told me one story. ரெண்டாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இன்வெஸ்ட் பண்ணும்போது அவன் ஒரு பை சார்ட் ஒன்று கொடுப்பான். இந்த நீங்கள் போட்ட ஒரு லட்ச ரூபாயை ரெண்டாயிரம் ரூபாய் இன்ஃபோசிஸில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், மூவாயிரம் ரூபாய் கிராசியமில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுவா ரிலையன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பை சார்ட் ஒன்று கொடுப்பான். ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்து நான் கேஷ் செலவுக்காக வச்சுப்பேன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த அவன் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த இருபத்தஞ்சி முப்பது ஷேர் இன்வெஸ்ட் பண்ணால், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ரெண்டாயிரம் ரூபா நான் வந்து இன்ஃபோசிஸில் இன்வெஸ்ட் பண்ணிருந்தேன் அப்படின்னாக்கா எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் அது வந்து ஆறே முக்கால் கோடி வந்திருக்கும். நூறு கோடி சொல்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஆறே முக்கால் கோடி இன்ஃபோசிஸ்லேருந்து மட்டும் வந்திருக்கும். விப்ரோ வந்திருக்கு, அது பத்து மடங்கு ஏறிடுச்சு. எல்என்டி வந்துருச்சு, அது கச்சா மச்சான் பைசா கொடுத்துச்சு. கிராசிம் எவ்வளோ பைசா கொடுத்தா அவ்வளோ பைசா கொடுத்துருச்சு. ஓகே, நம்மளுக்கு கூப்பிட்டு ஆறே முக்கால் லட்சம் இந்தாப்பா சந்தோஷம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் நான் பண்ணிருக்க வேண்டிய பைசா ஆறே முக்கால் கோடியோ பத்து கோடியோ பண்ணிருக்கணும். இந்த பைச்சார்ட் இருபத்தஞ்சி ஷேர் கொடுத்தாங்க இல்லையா, இந்த இருபத்தஞ்சி ஷேரில் ஒன்றுமே பேட் பர்ஃபார்மிங் கம்பெனி கிடையாது. இவங்க வந்து பேட் பர்ஃபார்மிங் என்ன விட்டு விற்றுட்டேன், வாங்கிட்டேன், வேறு ஷேரை வாங்கினேன், அந்த ஷேர் இறங்கிடுச்சுன்னு சொல்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. இன்ஃபோசிஸ் மட்டுமே குவார்டர் ஆன் குவார்டர் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. இன்ஃபோசிஸ் ஷேர் மட்டுமே மியூச்சுவல் ஃபண்ட் வச்சு தான் எனக்கு ஆறே முக்கால்.
அதான் இந்த நீங்கள் ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு லட்சம் ஆறரை லட்சமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நைன்டீன் நைன்டி டூவில் வந்து இப்போ இன்ஃபோசிஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தெரியாதுல்ல. தெரிஞ்சிருந்தா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க.
இல்லை சார், மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணணும், அவன் இன்வெஸ்ட் பண்ணிட்டான்ல. நான் கொடுத்த ஒரு லட்சத்தை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்ஃபோசிஸ் வாங்கிட்டான்ல. இன்ஃபோசிஸை தொண்ணூ தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அவன் விற்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாதுல்ல. மற்ற ஷேரை விட்டுருங்க, இன்ஃபோசிஸ்னு ஒரு ஷேர் வச்சுங்க. ஏதாவது ஒரு ஒரு குவார்ட்டரில் அவங்க டேர்ன் ஓவர் கம்மியாச்சு, ப்ராஃபிட் கம்மியாச்சு, கார்பரேட் கவர்னன்ஸ் இஷ்யூ வந்தது, டிவிடெண்ட் தரல, இது மாதிரி ஒரு காரணம் இருந்தால் தான் இன்ஃபோசிஸ் அவன் எக்ஸிட் பண்ணிருக்கணும் இல்லையா? இன்ஃபோசிஸ் ஒரு ஷேரை மட்டும் பேசுகிறேன், மற்ற இருபது ஷேருமே மேலே போயிருக்கு, அதை விட்டுருங்க. இன்ஃபோசிஸ் ஷேரை மட்டும் ரெண்டாயிரம் ரூபா வச்சுன்னா எனக்கு ஆறே முக்கால் கோடி சார், ஆறே முக்கால் லட்சம் தானே கொடுத்தான். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. அதே சமயத்தில் நான் எஸ்டிஎஃப்சியில் இன்வெஸ்ட் பண்ணேன். எஸ்டிஎஃப்சி பேங்க்கில் பத்தொம்பது லட்சம் கொடுத்தான். ஓகே, அந்த பத்தொம்பது லட்சம் கூட ஆறே முக்கால் கோடிக்கு பக்கத்தில் இல்லைல்ல. நான் ஆறே முக்கால் கோடியே கம்மியாக சொல்கிறேன். பத்தாயிரம் போட்டால் நூறு கோடின்னு சொல்கிறாங்க, அது என்ன கணக்குன்னு தெரில அப்படின்னு வச்சுங்களேன். நூறு கோடி தான் மனசில் ஒரு கோடி வந்திருக்கலாம்ல, ஆறே முக்கால் லட்சம் தான் கொடுத்தான். கொஞ்சம் மனசு வலிக்க தான் வலிச்சு. இவங்க ஏதோ பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல.
சார், இப்போ ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இது கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது எவ்வளோ பேசிக்காக நம்ம வச்சுக்கலாம்? நம்ம வந்து டைவர்சிஃபிகேஷன் பற்றி பேசணும், ரொம்ப டீட்டெயில்டாக பேசணும், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொன்னீங்க. எத்தனை stocks வந்து நம்ம பேசிக்காக நம்ம வச்சு அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு ஸ்டாக் தான் சார் வச்சுக்கணும். அதுதான் நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். ஒன்ஸ் you cross twenty நம்பர்ஸ்லாம் கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது கொஞ்சம் டென்ஷன் தான்.
சார், இப்போ நீங்கள் வந்து ட்ரேடர். இப்போ அந்த ட்ரேடரை தாண்டி இப்போ நீங்கள் வந்து பர்சனலாக stocks இல் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய டே டு டே அப்ரோச் அப்படின்றது எப்படி இருக்கும் டுவர்ட்ஸ் stocks? நீங்கள் வந்து எவ்ரிடே வந்து stocks வாங்கி வைப்பீங்களா? அந்த அப்ரோச் எப்படி இருக்குன்றதை சொன்னால் நல்லாயிருக்கும்.
நான் எவ்ரிடே ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரரூவா minimum I invest on stocks. ஒரு ஆறுலேருந்து எட்டு ஸ்டாக்கு நான் எவ்ரிடே ஆட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
சார், இப்போ ரிட்டர்ன்ஸை பற்றியும் பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்றது வந்து ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரையும் கிடைக்கும் அப்படின்றது வந்து இன்ஃபார்மலாக பேசும்போது சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில் ஹையஸ்ட் ரிட்டர்ன் அப்படின்றது ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில் எவ்வளோ இருந்திருக்கு சோஃபா?
பத்தாயிரம் பர்சன்ட், இருபதாயிரம் பர்சன்ட் கூட இருந்திருக்கு சார் ரிட்டர்ன் சார். டிவிஎஸ் மோட்டார்ஸ் நீங்கள் மூணு ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணால் மூவாயிரரூவா போயிட்டான். ஜி ஷிப்பிங் ஒன்னே கால் ரூபாய், ஒன்றரை ரூபாய் லோன் நினைக்கிறேன். அங்கேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி அறநூறுவா கிட்ட போயிட்டான். இது மாதிரி பல Shares பத்தாயிரம் மடங்குலாம் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஓகே, அந்த ஷேர் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா, ஹோல்ட் பண்ண முடியுமா தெரியாது. பட் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு நீங்கள் இது பண்ணால் நிறைய பெரிய ரிட்டர்ன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் வெர்சஸ் நம்ம ஸ்டாக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிட்டர்ன்ஸ் எங்கே அதிகமாக பெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்?
stocks தான்.
I think இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி பிகினர்ஸ் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிறைய கேள்விகளுக்கு இதில் பதில் கிடச்சிருக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.